வணக்கம், நித்ய சுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். பெண் சாபத்தால் வஞ்சிக்கப்பட்ட ராசிகள் என்னென்ன? தப்பிக்க செய்ய வேண்டிய பரிகாரம் இங்கே. பெண் சாபம் பெற்ற ராசிகள் என்னென்ன? அதிலிருந்து அந்த ராசிகள் மீள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். கன்னிராசி. கன்னிராசியில்தான் சுக்கிர பகவான் நீச்சம் அடைவார். இயல்பாகவே பெண்கள் மூலமாக இவர்களுக்கு பெரும் ஆபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். துலாம். துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். ஆனால் துலாமின் இரண்டாம் மற்றும் ஏழாம் இடங்களுக்கு உரிய பாதகாதிபதியான சுக்கிர பகவான் பத்து இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் நீச்சமாகிறார். ஆகஸ்ட் துலாம் லக்கினம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே பெண் சாபம் இருக்கும். கன்னிராசி. கன்னிராசியில்தான் சுக்கிர பகவான் நீச்சம் அடைவார். இயல்பாகவே பெண்கள் மூலமாக இவர்களுக்கு பெரும் ஆபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். துலாம். துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். ஆனால் துலாமின் இரண்டாம் மற்றும் ஏழாம் இடங்களுக்கு உரிய பாதகாதிபதியான சுக்கிர பகவான் பத்து இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் நீச்சமாகிறார். ஆகஸ்ட் துலாம் லக்கினம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே பெண் சாபம் இருக்கும். Meenam. இங்கு சுக்கிரன் உச்சம் பெறுவார். அவர் கன்னியில் நீச்சம் ஆகிவிடுவார். ஆகையால் இவர்களுக்கு முதலில் பெண்களால் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இவர்களுக்கு அவர்களால் பிரச்சினை ஏற்பட்டே தீரும். சிம்மம். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் அதிகமாக காதலித்து திருமணம் செய்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். சிம்மராசியில் பிறந்த ஆண்களுக்கு பெண்கள் மூலமாக தொல்லைகள் வரும். குறிப்பாக மனைவி மூலமாக தொடர்ந்து பிரச்சினைகள் வரவாய்ப்பு இருக்கிறது. கும்பம். கும்பராசிக்கு ஜென்ம விரோதி சூரியன் என்பதால் மனைவியால் இந்த ராசிக்காரருக்கு பிரச்சினை வந்து கொண்டே இருக்கும். மிதுன ராசிக்கு ஆறாம் இடம், பத்து இடம், எட்டாம் இடம் ஆகியவற்றில் சுக்கிரன் மறைந்து விட்டார் என்றால் பெண் சாப பாதிப்பு ஏற்படும். பன்னிரண்டாம் இடத்தில் ஆட்சி ஆவார். அது மறைவு ஆகாது.
எட்டாம் பாவமான மகரத்தில் மறைந்து விட்டாலோ, ஆறாம் பாவம் குறிப்பாக விருச்சிகம், இதில் மறைந்து விட்டால் பெண்களால் மிகப்பெரிய அளவில் பிரச்சினை வரும். இவர்களுக்கு பெண்களிடம் இருந்து வெறுப்பு மட்டுமே கிடைக்கும். திருமணம் ஆகாத கன்னிப்பெண்களின் கல்விக்கு அவரவர் சக்திக்கு ஏற்ப உதவி செய்ய வேண்டும். திருமணத்திற்காக காத்திருக்கும் முதிர் கன்னிகளின் திருமணத்திற்கு உதவி செய்ய வேண்டும். பெண்களுக்கு ஆடைகள் வாங்கிக் கொடுக்கலாம். பெண்களை தாயாக மதிக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் பெண்களை அவதூறான வார்த்தைகளை சொல்லி சாடாமல் இருப்பதோடு அவர்களுக்கு போதுமான மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். பெண்களால் ஆண்களைப் போல எதிர்க்க முடியாது. அவர்கள் மனதிற்குள்ளேயே புழுங்கிக் கொண்டே இருப்பார்கள். நம்முடைய சமுதாயத்தில் பெண்களால் வெளிப்படையாக பேச முடியாது. அந்த புழுக்கமானது ஆணை பல முனைகளில் தாக்கும். ஆகையால் இந்த விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இதில் சில பெண்கள் மோசமான நிலையில் இருப்பார்கள். அவர்கள் இதிலிருந்து விதி விலக்கானவர்கள். தஞ்சாவூர் கஞ்சனூரில் உள்ள சுக்கிர பகவான் ஆலயத்திற்கு சென்று வெள்ளியில் மகாலட்சுமி விக்கிரகம் செய்து கோயிலில் கொடுக்கலாம். அதேபோல ஆடைகளை, உணவுகளை தானமாக கொடுக்கலாம்.